தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மத்திய செயற்குழு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை 01.06.2025 காலை 11 மணி அளவில் திருச்சி மாநகர மத்திய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அரசு அடிப்படை பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் கட்டிடத்தில் மாநில தலைவர் திரு. ஆ. துரைப்பாண்டி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மத்திய செயற்குழு உறுப்பினர்கள், இணைப்புச் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்திற்கு திருச்சி மாவட்ட தலைவர் திரு. த. கலியமூர்த்தி அவர்கள் வரவேற்பு நிகழ்த்தினார். திருச்சி மாவட்ட தேர்தல் பேரவைக் கூட்ட முடிவுகளின் அடிப்படையில் திருச்சி மாவட்ட செயலாளர் திரு. க. சதீஷ்பாபு அவர்கள் புதிய திருச்சி மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். மாநில மைய மத்திய செயற்குழு கூட்டத்தில் போட்டியின்றி ஒருமனதாக கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு. தேசிங்கு ராஜன் அவர்கள் மாநில பொதுச் செயலாளராகவும், மாநில மகளிரணி செயலாளராக இருந்த திருமதி பத்மினி மில்லர் அவர்கள் மாநில பொருளாளராகவும் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து முக்கிய கோரிக்கையான அரசு திட்டமிட்டு அறிவித்தபடி வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிவிக்க வேண்டும், சிறப்பு காலமுறை ஊதியம் மற்றும் தொகுப்பு ஊதியத்தில் பணியாற்றும் அனைத்து அரசு ஊழியர்களையும் நிரந்தர பணியாளர்களாக அறிவிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் திரு. ஆ. துரைபாண்டி அவர்கள் தலைமையில் செயல்படும் அரசு அலுவலர் ஒன்றியம் மட்டுமே தமிழக அரசு அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாகும். அறிவிக்கப்பட்ட காப்பீட்டுத் திட்டத்தை தமிழகத்தில் பணிபுரியும் அனைத்து பணியாளருக்குமானது என்பதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமனத்தில் எந்தவிதமான நீக்குப்போக்கும் இல்லாமல் அனைத்து நிலை பணியாளர்களின் நடைபெறக்கூடிய பணியின் போது இறப்புகள் ஏற்பட்டால் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் பயனடையும் வகையில் அறிவிப்பு செய்ய வேண்டும். இதில் எந்தவிதமான நிபந்தனைகளும் விதிக்கக்கூடாது என்று தெரிவித்தனர்.